வைப்பாங்களா? நாக்குல பஞ்சு வச்சு இருந்தது வாயில.
அடிச்சு அடியில் புள்ள நாக்க மடிச்சுன்னு போல. அங்கேயே என்ன கொலைக்கு உடந்தியா அரசியல் ஆமிட்டாங்க.
பணம் கொடுத்து அமுக்கிட்டாங்க. இப்போ என் பிள்ளைக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்பேர்ட்டே வந்தா கூட பணம் கொடுத்து கட்டு கட்ட அமுக்கிட்டு பணம் வாங்கிட்டாங்க.
ஏங்க நல்லா அந்த அம்மாலாம் நல்லா கருங்கல்லாட்டம் இருந்ததுங்க. அந்த அம்மா அன்னைக்கு பதில் சொல்லும்போது தெனாவட்டா சிரிச்சுக்கினே பதில் சொல்லிச்சுங்க அன்னைக்கு. போ
இல்லை, உங்களுடைய கோரிக்கை என்ன? என்ன நடந்திருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களுடைய கோரிக்கை என்ன?
ஏங்க அடிச்சு சாவடிச்சிட்டாங்க. அடிச்சு சாவடிச்சுட்டு அந்த நிர்வாகம் துணையா இருக்குதுங்க. அது உண்மையை சொல்ல மாட்றாங்க.
பிள்ளைய பார்க்க ஒருத்தவங்க கூட வரல.
ஸ்கூல்ல பசங்களை எல்லாரையும் கிளா வச்சு கிளாஸ் ரூம்லேயே வச்சு பூட்டிட்டாங்கண்ணா. எல்லாரையும் பூட்டிட்டு கண்ணை மூட வச்சுட்டு நைஸாக க எல்லாரும் ப்ரே பண்ணி கண்ணை மூட வச்சுட்டு என்னென்ன மறைக்கணுமோ எல்லாத்தையும் மறைச்சிட்டாங்கண்ணா.
சிசிடிவி கேமரா உழறது காமில, எடுக்கிறது காமிக்கல.
வராண்டாவில் கேமராலாம் இருக்குதுண்ணா, சிசிடிவி கேமராலாம் இருக்குதுண்ணா.
ஆனா குச்சி விட்டு ஆடுறது மட்டும் காமிக்கிறேன். நீ உழறத காமி.
வராண்டா
அவங்க எடுத்து போட்டு வீடியோ அவங்க போனதுக்கப்புறம் தான் நம்ம பார்த்தோம்.
பார்த்து தான் எங்களுக்கே தெரியும்.
ஆனால் அவங்க மெசேஜ் மறுபடியும் கொடுத்துருக்கணும்.
ம்.
என்ன இன்சிடெண்ட்டு அவங்க கொடுத்துருக்கணும்.
ஆனால் முறைப்படி பாத்ரூம் அது அதுவே சந்தேகமாக இருந்தால் அவங்க ஒரு செப்டி டேங்கில் ஒரு குழந்தை ஊந்துச்சுன்னு எப்படி தெரியும்? நீங்களே சொல்லுங்கள்.
அதுதான் சார், செப்டி டேங்க்ல விழுந்ததுன்னா முதல்ல யாருக்கு கொடுக்கணும் தகவல்? உங்களுக்கு தானே கொடுக்கணும்.
ரெஸ்கியூ சர்வீஸ் தான் கொடுக்கணும்.
ஆமாம், எங்களுக்கு தான்.
ஆமாம்
உங்களுக்கு கொடுக்கணும். அதுவும் நீங்கள் பக்கத்தில் வேற இருக்கீங்க. ஒரு எமர்ஜென்சிக்காக அவங்க வந்து பாதுகாப்பு எடுத்துட்டா கூட இருக்கட்டும், உங்களுக்கு இன்டிமேஷன் கொடுத்துருக்கணும்ல சார், இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மூலியமாக தானே அதை மூவ் பண்ணணும்.
ஆமாம். ம். கொடுக்கல,
அதை பண்ணலைங்களா?
எங்கே எதுவுமே கொடுக்கல சார் எங்களுக்கு.
அவங்க கொடுக்கவே இல்லை எதுவுமே.
நான் என்ன சொல்றேன், அவருக்கு குழந்தை வந்து தொட்டியில் விழுந்திருந்தா தானே மற்றவங்க தேடுறதுக்கு கொடுப்பாங்க.
ஓ, அப்படியே இருக்குல்ல.
விழுந்து இருந்தால் தானே நம்மளை தேட சொல்லி யாருன்னா ஆளை கூப்பிடுவாங்க.
ம்.
தேடணும். ஒரு பாத்ரூம் செப்டி டேங்கில் போது எப்படியா இருந்தாலும் ரெஸ்கியூ சர்வீஸ் யாருன்னா கூப்பிடுவாங்க. நாங்களே கம்பியை விட்டோம் தூக்கணும். பேப்பரில் பார்த்தேன், நானே பார்த்தேன். அதுதான்.
என் புள்ள நான் வருவேன் காப்பாத்துவார் கடிச்சு பிடிச்சி கூட வந்துருக்கோம். காப்பாற்ற போயிடுச்சு, என்னால முடியாம போயிடுச்சு.
ஒரு வார்த்தை இப்படி சாவச்சிட்டாலே அந்த முண்டை வாழ்ந்துருவாளா?
உன்னை காப்பாத்துறது பாவி ஆயிடும்.
அந்த முண்டை வாழ்ந்துருவா? வாழவே மாட்டான்.
விக்கிரவாண்டியில் தனியார் பள்ளியில் நான்கு வயது சிறுமி மலக்குழியில் விழுந்து மரணித்த சம்பவம் தமிழகத்தையே உலுக்கியுள்ளது. சிறுமி லியாலட்சுமி உண்மையிலேயே தவறி மலக்குழியில் விழுந்துதான் இறந்து போனதா, அல்லது ஆசிரியர்கள் வழக்கம் போல கண்டிக்கும் பொழுது எதிர்பாராத விதமாக உயிர் போனதா என பல்வேறு சந்தேகங்களை தீர்ப்பதற்காக நமது தீதும் நன்றும் செய்தியாளர் குழு விக்கிரவாண்டியில் தீயணைப்பு வீரர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பொதுமக்கள் என பலதரப்பு பிரிவுகளில் ஆய்வு செய்து இந்த காணொலியை வெளியிடுகின்றது.
செப்டி டேங்க்ல வந்து செப்டாங்க.
செப்டி டேங்கில் வந்தா சேரு பாத்ரூம் எதுவுமே இருக்காதா? செப்டி டேங்கில் பாத்ரூம்லாம் தானே இருக்கும். அதுல
போஸ்ட்மார்ட்டத்தில் போகும்போது எல்லாத்தையும் ஒரு ஒரு துணி இல்லாமல் ஒரு துணி இல்லாமல் வைப்பாங்க. இந்த ரிப்பன் எப்படின்னு ரத்தம் வந்தது? ரத்தம் எப்படி வந்தது?
உள்ள துணி இல்லை, எப்படிங்க ரத்தம் வந்து அடிச்சு அடியில வாயிலேருந்து ஊத்திக்கிது போலங்க ரத்தம்.
ஆனா லாஸ்டா எடுக்கும் போது தான் தெரியுது, இந்த பக்கம் கண்ணை மட்டும் லைட்டா வீங்கிருக்கு.
உடம்புல காய உடம்புல காயம் இல்லைங்க,
கன்னத்துல சோர்ந்து போய்க்குது.
கண்ணா இந்த கண்ணாண்ட வீங்கிருக்கு.
வாயிலேருந்து ரத்தம் வந்து ஊத்திக்குது போலங்க. வாயை போட்டு மூடிக்கிறாங்க. என்ன பண்ணாங்களேன்னு தெரியலங்க. ரத்தத்தை பாருண்ணா, யார்தான்
நாக்க யாராவது இறந்தா வாயில பஞ்சு வைப்பாங்களா? நாக்குல பஞ்சு வச்சு இருந்தது வாயில.
அடிச்சு அடியில புள்ள நாக்க மடிச்சுன்னு போல.
அங்கேயே என்ன கொலைக்கு உடந்தியா செப்டி டேங்கில் போட்டு எடுத்து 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 இது பண்ணிக்கிறாங்களா? தொண்டையில் தொண்டையில் பைப்பை வச்சு இந்த சாக்கடை தண்ணியை ஊற்றுனாங்களா? போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை ஏமாற்ற போகிறாங்க, ஏமாத்திடுவாங்க. அரசியல்வாதிங்கெல்லாம் பின்னாடி வந்துட்டாங்க,
அங்க விழுந்த
அரசியல்வாதிலாம் பணம் கொடுத்து அமுக்கிட்டானுங்க.
அரசியல் ஆமிக்கிட்டாங்க.
இப்போ என் பிள்ளைக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்பேர்ட்டே வந்தால் கூட பணம் கொடுத்து கட்டு கட்ட அமுக்கிட்டு பணம் வாங்கிட்டாங்க.
ஏங்க நல்லா அந்த அம்மாலாம் நல்லா கருங்கல்லாட்டம் இருந்ததுங்க. அந்த அம்மா அன்றைக்கி பதில் சொல்லும்போது தெனாவட்டா சிரிச்சுக்கினே பதில் சொல்லிச்சுங்க அன்றைக்கி. போ
இல்ல, உங்களுடைய கோரிக்கை என்ன? என்ன நடந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களுடைய கோரிக்கை என்ன?
ஏங்க அடித்து சாவடிச்சிட்டாங்க. அடித்து சாவடிச்சுட்டு அந்த நிர்வாகம் துணையாக இருக்குதுங்க. அது உண்மையை சொல்ல மாட்றாங்க, உண்மையை சொல்ல மாட்றாங்க. எனக்கு சமாதான பத்திரத்துக்கு யார் யாரையும் அனுப்புகிறாங்க, யார் யாரையும் அனுப்புகிறாங்க. அந்த ஸ்கூலில் இருக்கிறவங்க பூரா ஃபோனை பூரா வாங்கி வச்சுக்கின்னு எல்லாம்
ஸ்கூல்ல இருந்து ஒரே ஒரு ஈ கூட வந்து என் புள்ளி எட்டி பார்க்கல. ஒரே ஒரு ஈ கூட ஒரு மாலை வாங்கிட்டு வரல. ஒரு ஏன் நீங்கள் தப்பு பண்ணலாம், நீங்கள் வரணும் தானே.
ஏன்
தப்பு பண்ணிக்கிறீங்க, நீங்கள் குற்றம் போல நெஞ்சு குறுகுறுன்னோம்.
குற்றம் இல்லாத நெஞ்சு குரு இருக்கும்.
நீங்கள் குத்தம் பண்ணிக்கிறீங்க, அதனால தான் நீங்கள் வரல. சரி, நீ அடிக்கல, சாவடிக்கல, நீ வந்து மாலையை போட வேண்டியதானே. லட்சம் பேர் ஒரு நூறு பேர் வேலை செய்கிறான், அதில் ஒருத்தவங்க கூட புள்ளைய பார்க்கணுன்னு வரக்கூடாது.
ஏய் பாப்பா எங்க?
கார் டிரைவரு, வாட்ச் பையனா, அவன் இவன் ஒருத்தவன் கூட வரல. அவன் வீட்டுக்கு வாசல தெரியும் புள்ளைய பார்க்க ஒருத்தவன் கூட வரல.
ஏன்னா ஸ்கூலில் பசங்களை எல்லாரையும் கிளா வச்சு கிளாஸ் ரூம்லேயே வச்சு பூட்டிட்டாங்கண்ணா. எல்லாரையும் பூட்டிட்டு கண்ணை மூட வச்சுட்டு நைஸாக க எல்லோரும் ப்ரே பண்ணி கண்ணை மூட வச்சுட்டு என்னென்ன மறைக்கணுமோ எல்லாத்தையும் மறைச்சிட்டாங்கண்ணா.
சிசிடிவி கேமரா உழறது காமில, எழுக்கிறது காமிக்கல, ஆனால் குச்சி விட்டு ஆடுறத மட்டும் காமிக்கிறேன்.
வராண்டாவில் கேமராலாம் இருக்குதுண்ணா, சிசிடிவி கேமராலாம் இருக்குதுண்ணா.
நீ உழறத காமி. என் புள்ள போய் ஊந்துதில்ல, நடந்து போச்சுல்ல, அதெல்லாம் காமி.
வராண்டாவில் எப்பயுமே கேமரா இருக்குண்ணா.
அப்போ நான் நம்புறேன். எல்லா சிசிடிவி கேமராவும் அவுத்து வச்சுக்கிறீங்க, அவுத்து வச்சுக்கின்னு.
அப்போ சிசிடிவி கேமராலாம் எதுக்கு கவர்மெண்ட் வச்சுருந்தது?
சரி, ஒரு பிள்ளைக்கு சரி எப்படி என் புள்ள ஊந்துட்டு
ஏய் இதுல இன்னொரு
குழந்தை படிக்கிற ஸ்கூலில் அப்படின்னு சொல்லிட்டு
ஃபஸ்ட்டு நீ யாருக்கு சொல்லணும்? பெத்த தாய் தந்தைக்கு தானே சொல்லணும்.
உள்ள
ஏன் சொல்லலை? எதுக்கு சொல்லலை? ஏன் சொல்ல? இது இது ஹாஸ்பிட்டலுக்கு போய் நீ ஹாஸ்பிட்டல் போய் என்ன சொல்கிறாங்க?
அதான் குழந்தை
அப்பா அம்மா எங்கன்னு கேட்டது. இது அனாதை குழந்தைன்னு சொல்லிக்கிறாங்க. நாங்கள்
அண்ணா ஒண்ணு அண்ணா ஒண்ணு தான் பிரச்சனை எழுதிருக்காங்க நோட்ல. அண்ணா ஒண்ணு எழுதிருக்காங்க.
ஏங்க ஆம்புலன்ஸ்
அண்ணா அண்ணா தான்.
ஆனால் குழந்தை
அவ்வளோ பெரிய ஸ்கூலில் டீச்சர் எல்லாம் டாக்டர் ஆகி என் பொண்ணை அங்கே
அனாதை குழந்தையா? நாங்க
இங்க பாரு.
என் பொண்ணை அங்கேயே வச்சுன்னு தேடுறாங்க.
அனாதை குழந்தையா என் பொண்ணா?
ஒரு ஆம்புலன்ஸ் ஒரு ஆம்புலன்ஸுக்கு
ஏய் இருடா.
என் பொண்ணு அனாதை குழந்தையா புள்ள?
ஃபோன் அடிக்கல.
அந்த அந்த வாசப்படில இருந்து இந்த இந்த படிக்கட்டு ஏறி ஸ்கூலுக்கு உள்ள விடுவா என் பொண்ணு. இட்டுன்னு விட்டுருக்கான். காலையில ஒன்றும் இல்லை, நான் போய் சொல்றேன்னு சொல்லலாம். ஏம்மா நீ ஸ்கூல்ல விடும்போது எந்த மிஸ் இருந்தாங்கம்மா? இந்த மிஸ் ஸ்கூல்ல விடும்போது இருந்திருக்காங்க. இவ போய் நான் சாயந்தரம் ஸ்கூல்ல விடும்போது வேற மிஸ் இருக்காங்க. கேட்டை பூட்டி வச்சுன்னா எனக்கு மூணு ஏழுக்கு மெசேஜ் பண்றாங்க. என்னன்னு என் பெரிய பொண்ணுக்கு இந்த இவளுக்கு மெசேஜ் வருது என்னன்னு, ஸ்கூல் லீவு பசங்க வந்து கூட்டு போங்கன்றாங்க. அந்த மெசேஜை அந்த மெசேஜை ஏழு மணிக்குள்ள டெலிட் பண்றாங்க.
அப்பதான் நாங்க பாத்ரூம் ஓடுறோம்.
ஏன் பண்றாங்க?
டெலீட் பண்ணிட்டாங்க. ஏன் டெலீட் பண்ணீங்க? எதுக்கு டெலீட் பண்ணீங்க? காட்டு மாட்டு காட்டு மாட்டு. ஏன் டெலீட் பண்ணாங்க? எதுக்கு? ஏன் குற்றம் இல்லை?
கன்னியாகுமரி குழந்தை வந்து கேட்டாங்களா?
எதுக்கு டெலீட் பண்ணாங்க?
அதை சொல்லுங்க. குழந்தை வந்து மிஸ் கேட்டாங்கல்ல,
என் பிள்ளைகிட்ட போய் கேட்டுக்கிறேன். என்னம்மா கேட்டாங்க?
இரு வரேன் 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 வரேன்
அவர்கிட்ட கேட்டாங்க, அவர்கிட்ட கேட்டாங்க.
அடுத்தது சொல்லுவோம்.
வரேன்.
மூணு ஒம்போதுக்கு மெசேஜ் வருது ஸ்கூல்ல இருந்து. அதுவும் என் பெரிய பொண்ணுக்கு, இறந்த பொண்ணுக்கு வரல. மூணு ஒம்போதுக்கு புள்ள
இது என் பொ- இந்த பொண்ணுக்கு ஸ்கூல் குரூப்பு. இதில் மெசேஜ் வந்திருக்கு பாருங்க. டைம் போட்டுருக்காங்க.
எத்தனை மணிக்கு வந்துருக்கு பாருங்க.
மூணு ஒம்பது வந்திருக்கு பாருங்க.
மூணு பத்துக்கு பார்த்துட்டு ஓடுறேன் நான். ஆனால் ரெண்டு மணிலேருந்தே நியூஸ் ஓடுது, செய்தியில் ஓடுதான்.
மூணு ஒம்பது வந்துருக்கு. பிரைட்னஸ் பிரைட்னஸ்
ரெண்டு மணிலேருந்தே ஓடுதான் நியூஸ். எங்களுக்கு தெரியல, எங்களுக்கு தெரியல. ரெண்டு மணிலேருந்தே நியூஸ் ஓடுதான், எங்களுக்கு தெரியாது.
எதுண்ணா
போய் மூணு மணிக்கு மெசேஜ் வந்துன்னு ஓடினா அப்போ கூட அவங்க மிஸ் சொல்லலை இல்லையா லட்சுமி தேடினா எங்கேருந்து கிடைக்கும்?
இதோ பாருங்க,
இருந்தால் தானே கிடைக்கும்.
மூணு ஒம்பது மெசேஜ் வந்தது. இந்த மெசேஜ் என்னன்னா, ஸ்கூலு லீவ் விட்டோம், வந்து கூட்டு போங்க, பசங்களை கூட்டு போகணுன்றாங்க.
சாவடிச்சு போட்டு அப்போ தெரியாதா என் பொண்ணு தான் உந்துன்னு உனக்கு தெரியாதா? அப்போ கூட சொல்லல உன் பொண்ணு உந்துட்டுமா இப்படி ஆச்சுமா சொல்லிருக்கலாம்ல.
எனக்கு அப்போ கூட என் பொண்ணு சின்ன இறந்துட்டான்னு தெரியல.
போய் கத்திக்கின்னு அழுவுறேன், சொல்லவே இல்லை.
நான் அந்த மெசேஜ் வேலை இருந்தாலும் அந்த மெசேஜ் நான் பார்க்கவும் இல்லை. மூணு பதினேழுக்கு இவன் ஃபோன் பண்ணுறான். ஆனால் பாப்பாவுக்கு அடிபட்டுருச்சுண்ணே ஃபோன் பண்ணுறாங்க மூணு முக்கால் மணிக்கு. மதியம் நடந்தது ஊர் ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கு.
பதினோரு மணிக்கு நாங்கள்
இங்கேருந்து எல்லாம் போய் ஊரில் எல்லாம் எல்லாம் போய் ஸ்கூலில் பிள்ளைய கூட்டு வராங்க. நான் ஆனால் நான் மூணு பதினேழு மூணு பதினேழு ஸ்கூல்லேருந்து விடையாறேன் இவன் ஃபோன் பண்ணதுக்கப்புறம். அப்போ கூட இந்த பிள்ளைய கூப்பிடணும் எனக்கு என்ன வரல. அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல சொல்லி போய் எட்டி பார்த்தா ஸ்கூலில் ஒன்றுமே இல்லை. சரி, இங்கேருந்து முன்னே பார்த்து ஹாஸ்பிட்டலில் சீரியஸாக இருப்பான்னு சொல்லி அங்கே போய் ஓடி போய் பார்க்குறேன். அங்கே போட போய் போட புள்ள இல்லை அங்கே. தூக்கி பார்த்தேன், அவன் சேரு கூட இல்லை புள்ள மேல.
நாங்கள் அந்த போட்டோ கூட காட்டுறோம். ஒரே ஒரு சேரு, ஒரே ஒரு ஈரம் போட்டு ஜெட்டி அப்படியே இருக்குது.
அது அது அந்த போன பார்த்துருப்பீங்க. எங்க என் புள்ளைய தோல்ல வச்சிருந்தேன்.
நாங்கள் எப்படி போட்டு அனுப்பிச்சோம் அப்படியே இருக்குது.
மழுப்பறதுக்கு என்ன கேட்டுக்கிறாங்க பாருங்க.
ஆனால் நான் ஒரு ஜெட்டி போட்டு அனுப்பிச்சேன், அவங்க ஒரு ஜெட்டி காமிக்கிறாங்க.
ஏம்மா உங்ககிட்ட என்னம்மா கேட்டாங்க?
நாங்கள் டவுசர் ஜெட்டியாக வச்சல என் பொண்ணுக்கு.
ஒரு ஆண்டி வந்தாங்க.
கூட்டு போறதுக்கு எல்லாரும் முடியல.
அப்ப வந்துட்டு உங்க பாப்பா இன்னைக்கு வந்தாளான்னு கேட்டாங்க ஒரு ஆன்ட்டி. அப்புறமா அவன் வந்தான்னு சொன்னேன். அப்ப ஏன் காணும்னு கேட்டாங்க. அப்ப நான் அழுவுனேன்.
எக்ஸாம் எழுதுற பொண்ணுகிட்ட போய் புள்ளைய காணோன்னு கேட்குறாங்களே,
ஆ நீ என்ன பண்ண?
நீ செப்பிட்டு அவ்வளோ தூக்கி வந்துக்கிற புள்ளைய கீழே உடனே தூக்கி ஓடி வந்துக்கிற, அப்புறம் குச்சி விட்டு ஆட்டுற.
என்ன பண்ணுறீங்க? ஆ புள்ளைய கூட்டின்னு வந்தாங்கன்னு கேட்குறாங்களேண்ணா.
எதுக்கு பொய் தானே சொல்லுங்க, பொய் தானே சொல்ற, பொய் மூட்டை.
நான் என்னண்ணா பண்ணுவேன்? தவமாக இருந்து பெற்ற பிள்ளைய இந்த மாதிரி பண்ணிட்டாங்கண்ணா, அடித்து சாவடிச்சிட்டாங்கண்ணா.
சிஸ்டரே கிடையாது அவளாம், சிஸ்டரே கிடையாது.
அந்த ஸ்கூலில் எல்லாரையும் அந்த
சிஸ்டர்னா நேர்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும் சிஸ்டர்னா.
இல்லை, இப்போ அந்த பாப்பா இருக்கும்போது வேற ஒரு டீச்சர் இருந்தாங்கன்னு சொன்னீங்க இல்லைங்களா?
அரசியல் செல்வாக்கு
ஆ
அப்போ வந்து நீங்கள் போனப்போ அவங்க இல்லை அப்படின்னு சொன்னீங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எல்லாரையும்
அந்த டீச்சர் வந்து கூட்டம் போய் சேஃப்டி பண்ணிட்டாங்க, கூட்டம் போய் வேற ரூம்ல வச்சு லாக் பண்ணிட்டாங்க.
அது அவங்களுக்கு தான் தெரியும்.
வேற டீச்சர் தான் இருக்கிறாங்க.
டீச்சர் எல்லாரையும் எடுத்து போய் உள்ள போய் கூப்பிட்டாங்க.
அந்த டீச்சர் liyaa lakshmi
அவங்க பேர் தெரியுமா? அவங்க பேர், டீச்சர்ஸ் பேர்?
சி கிளாஸ் டீச்சருங்க,
தெரியாது.
பேர் தெரியலங்க. ஏஞ்சலா ஏதோ
சி கிளாஸ் டீச்சருங்க,
ஏன்
ஏஞ்சலா வந்து இவன் ஸ்கூல்
சாயங்காலம் இருந்தவங்க, சாயங்காலம் இருந்த டீச்சரு எல்லாரும் டீச்சரையும் கூட்டின்னு போயிட்டு சர்ச்சில்
என் பொண்ணு கிளாஸ் மிஸ் பேர் தான் ஏஞ்சல். அந்த மிஸ் பேர் என்னன்னு எனக்கு தெரியல.
அந்த மிஸ் அடையாளம் காமிப்போம், தெரியும்.
போட்டு கிளாஸ் பண்ணிட்டாங்களாம்.
என் என் வீட்டில் தெரியும் எல்லாருமே.
எல்லா ஸ்கூல் நிர்வாகம் பயந்து போய் எல்லாருக்கும் ஃபோனையும், ஏங்க பயப்படுறவங்க ஃபோனை ஏங்க வாங்கணும்? ஆம்புலன்ஸுக்கே ஃபோன் பண்ணலங்க, ஏங்க பின்கேட் வழியாக எடுத்துன்னு போகிறானுங்க அரசியல்வாதிங்க?
சரி, ஏன் பின்கேட்டு வழி கூட்ட மாட்டேன்? முன்கேட்டு வழி கூட்டின்னு வர வேண்டியதானே? முன்கேட்டு வழி கூட்டின்னு வர வேண்டியதானே?
என்னென்ன பண்ணுறாங்க
நீ நேர்மையாக தான் முன்கேட்டு வழி கூட்டின்னு வந்துருவோம்.
சட்டை
ஒரு பிள்ளை
கொக்கி படுத்துக்கணும். இதில் வந்து ஏதாவது பட்டன் ஏதாவது அறுத்தணும்ல, எங்கேயாவது மாட்டினது ஏதாவது இருக்கும்ல, இது இது இருக்கா?
இந்த ரத்தம் எப்படி இருக்குது? இந்த ரத்தம், இந்த வேற ரத்தம்,
பாருங்க.
இந்த இன்னும் ஒரு ரத்தம் தான் பாரு.
ரத்தத்தை
இந்த ஒரே பக்கத்தில் தான்.
எனக்கு இதெல்லாம் பார்க்கணும் அப்போ தோணலை. நேற்று என் புள்ள போச்சுன்ற எண்ணம் மட்டும் தான் இருந்தது எனக்கு.
இன்னைக்கு தான் நாங்கள் பார்த்தோம்.
வீட்டுக்கு வந்து துணின்னு கொடுக்குறாங்க, புள்ள துணி வீட்டுக்கு
ஆ சட்டை கிழியணும்ல, எங்கேயா காலெல்லாம்
மாமா,
வந்து புள்ள துணின்னு
கிழியணும்ல.
நான் கஷ்டப்பட்டு பால் கொடுத்து சோத்தை ஊற்றி என்
கொடுக்குறாங்க, எல்லாரும் பார்த்துக்கிறாங்களே.
ஆ பாரு ரத்தம் ரிபன் எல்லாம் வந்தது.
புள்ளி கொடுத்தா ரத்தம் அதை பத்தியா
மூணு வயசு தாங்க, ஆனால் அறிவு பதினஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்க இருக்குங்க.
மூன்றரை வயசு.
என்னம்மா திருக்குறள் நாலு குறள் சொல்லுவாங்க, திருக்குறள் சொல்லுவாங்க, என்ன அற்புதமா எல்லா ரைம்ஸும் சொல்லுவாங்க.
இங்க வந்து குதிப்பான். இந்த மேல இருந்து குதிப்பான். கை கால் உடச்சா
பள்ளிக்கூடம் சீல் வைக்கணுங்க, இந்த பள்ளிக்கூடமே தரக்கூடாதுங்க.
உங்களுக்கு வேற எதுவும் நடக்கக்கூடாது அது போன்ற கோரிக்கை ஏதாவது இருக்கா?
பள்ளிக்கூடத்தை கவர்மெண்ட் எடுத்து நடத்தணும். அந்த பள்ளிக்கூடத்தை வேற ஒன்றும் இல்லை எனக்கு.
கிறிஸ்டின் மேனேஜ்மெண்ட்டுக்கு அரசியல் சப்போர்ட் பண்ணுறாங்க.
கவர்மெண்ட் நடத்தணும், சீல் வச்சுட்டு போயிடணும்.
கிறிஸ்டின் மேனேஜ்மெண்ட்னால அரசியல் சப்போர்ட் அதிகமாக இருக்குது.
கிறிஸ்டின் மேனேஜ்மெண்ட்டுக்கு அரசியல்வாதிங்க சப்போர்ட்டுங்க, கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுதுங்க.
இதை கவர்மெண்ட் எடுத்து நடத்தணும், அவ்வளோதான். கவர்மெண்ட் தனியாக கவர்மெண்ட் அரசு பள்ளிக்கூடமே ஆக்கணும். ஏன் ஒரு பிள்ளை வந்து கூட படிக்கிற பிள்ளை, அந்த பிள்ளை அந்த பிள்ளை சொல்லுது, ஏமா எங்களெல்லாம் எங்களை
அரசியல் பின்னணி இருக்குதுங்க, முழுக்க முழுக்க அரசியல் பின்னணிங்க, மறைக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை கூட மறைஞ்சா மறைச்சிருவாங்க போலங்க.
பணம் குத்த எல்லாத்தையும் மறைச்சிருவாங்க சார்.
இன்னைக்கு அவங்க தாத்தா வந்து சொல்றாரு, தாத்தா அவங்க எல்லாரையும் ப்ரே பண்ண சொன்னாங்க,
இவ்வளவு ரத்தக்காரா இருக்குது, என்ன சொல்லிடுறாங்க? நுரையீரல தண்ணிங்க என் பிள்ளைக்கு.
கண்ணை மூடி
கண்ணை மூடி ப்ரே பண்ண சொன்னாங்க, நான் த கண்ணை திறந்து பார்த்தேன், என் பிள்ளைய மட்டும் தனியாக தூக்கிட்டு போறாங்கன்னாங்க, என் ஃப்ரெண்டை மட்டும் தூக்கிட்டு போறாங்க. யார் அவன் ஃப்ரெண்டுன்னு கேட்டதுக்கு, இந்த மாதிரி பால் வாங்குவோம்ல, அங்கே தாத்தா கடை இருக்குல்ல, அந்த தாத்தா கடை அவரு தான்.
சிறுமியோட மரணத்தில் இருக்கிற எண்ணற்ற சந்தேகங்களை பெற்றோர்களும் அவரது குடும்பத்தாரும் முன்வைத்திருக்காங்க. அதை தொடர்ந்து சிறுமியோட உடலை மீட்டெடுத்தது விக்கிரவாண்டி தீயணைப்பு படை வீரர்கள் தான் சொல்லிட்டு பல்வேறு ஊடகங்களில் செய்திகள் ஒளிபரப்பாயிருக்கு.
செப்டிக் டேங்க் மூடி சேதமடைந்து பாதுகாப்பற்ற முறையில் இருந்ததால் குழந்தை தவறி விழுந்துள்ளது. இதனை கண்ட மற்ற குழந்தைகள் அலறி அடித்துக் கொண்டு ஆசிரியர்களிடம் தெரிவித்த நிலையில் ஆசிரியர்கள் விக்கிரவாண்டி தீயணைப்புத் துறைக்கு தகவல் தெரிவித்தனர். உடனடியாக பள்ளிக்கு வந்த தீயணைப்புத் துறையினர் குழந்தையை சடலமாக மீட்டுள்ளனர்.
அதை தொடர்ந்து நம்மளுடைய தீதும் நன்றும் குழு விக்கிரவாண்டி தீயணைப்பு படை வீரர்களை தொடர்பு கொண்டு கேட்ட பொழுது, எங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மதமும் இல்லை, இதுவரைக்கும் எங்களுக்கு முறையான தகவல் வர இல்லை, நாங்களும் செய்தி ஊடகத்தின் மூலயமா தான் எங்களுக்கே செய்தி கிடைச்சதுன்னு அவங்க அவங்களுடைய கருத்தை பதிவு செய்திருக்காங்க.
வீரர்கள்.
அவங்க தகவல் கொடுக்கலனாலும் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்றதை நீங்கள் பார்க்கணும் இல்லைங்களா?
ஆ எங்களுக்கு தெரியாது.
இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கீங்களா?
இல்லை, அது
எங்களுக்கு எங்களுக்கு அதை பற்றி தெரியும்.
மீடியா ஸ்ப்ளிட் ஆனதுக்கப்புறம் வாட்ச் பண்ணீங்களா?
எங்கள் அவங்க தான் குழந்தைய எடுத்துகிட்டு வந்து தானே தெரியும். தெரி எடுத்தபடி தானே எங்களுக்கே தெரியும்.
எடுத்துகிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு அந்த வீடியோவை தான் நம்ம பார்த்தோம். அவங்க எடுத்து போட்டு வீடியோ அவங்க போனதுக்கப்புறம் தான் நம்ம பார்த்தோம்.
பார்த்து தான் எங்களுக்கே தெரியும்.
ஆனால் அவங்க மெசேஜ் மறுபடியும் கொடுத்துருக்கணும்.
ம்.
என்ன இன்சிடெண்ட்டு அவங்க கொடுத்துருக்கணும்.
ஆனால் முறைப்படி பாத்ரூம் அது அதுவே சந்தேகமாக இருந்தால் அவங்க ஒரு செப்டி டேங்கில் ஒரு குழந்தை ஊந்துச்சுன்னு எப்படி தெரியும்? நீங்களே சொல்லுங்கள்.
அதுதான் சார், செப்டிக் டேங்க்கில் விழுந்ததுன்னா முதல்ல யாருக்கு கொடுக்கணும் தகவல்? உங்களுக்கு தானே கொடுக்கணும்.
ரெஸ்கியூ சர்வீஸ் தான் கொடுக்கணும்.
ஆமாம், எனக்கு தான்.
ஆமாம்
உங்களுக்கு கொடுக்கணும். அதுவும் நீங்கள் பக்கத்தில் வேறு இருக்கீங்க. ஒரு எமர்ஜென்சிக்காக அவங்க வந்து பாதுகாப்பு எடுத்துட்டா கூட இருக்கட்டும், உங்களுக்கு இன்டிமேஷன் கொடுத்துருக்கணும்ல சார், இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மூலியமாக தானே அதை மூவ் பண்ணணும்.
ஆமாம், கொடுக்கல.
அதை பண்ணலைங்களா அவங்க?
எங்க எதுவுமே கொடுக்கல சார் எங்களுக்கு.
கொடுக்கவே இல்லை எதுவுமே.
சில வீடியோவில் அந்த வாட்ச்மேன் தானே சார் எடுத்த மாதிரி அவங்க வீடியோ போடுறாங்க போட்டிருக்காங்க.
ம் டிரைவர் எடுத்த மாதிரி சொல்கிறாங்க.
ஆமாம், டிரைவர், சாரி வாட்ச்மேன் பாரு, டிரைவர்.
செக்யூ ம்
ரெஸ்கியூ பண்ணியிருப்பேன். அதே மாதிரியே எனக்கு என்ன தெரியுமா ஒரு டவுட்டு, ஒரு பாத்ரூமில் நான் கூட ஊந்துடுறேங்க, நான் கூட ஊந்து போகிறேன். பாத்ரூமில் ஊந்துட்டா கிணத்துல நான் விழுவேன். விழும்போது என் மூக்கில் தண்ணி ஏறுமா இறங்குதா?
ம்
அந்த தண்ணி வயிற்றுக்குள்ளே தானே போகும், வாய்க்குள்ளே தானே போகும். அசுத்தம்லாம் ஏறலாம்ல, எதுவுமே இல்லைன்றாங்களே பார்த்தவங்க.
சிறுமி லியாலட்சுமியின் மரணம் குறித்த சந்தேகங்கள் அவர்களது குடும்பத்தினர் மட்டுமின்றி சாமானிய பொதுமக்கள், அரசு ஊழியர்கள், காவல்துறை அதிகாரிகள், தீயணைப்பு வீரர்கள் என எல்லோருக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. தற்பொழுது அனைவருக்கும் இருக்கும் ஒற்றை நம்பிக்கை சிறுமியின் மருத்துவ உடற்கூராய்வு அறிக்கைதான். எனவே அரசு அதனை நேர்மையான முறையில் வெளியிட வேண்டும். அவ்வாறு வெளியிடும் பட்சத்தில்தான் ஜனநாயகத்தின் மீதான நம்பிக்கை கடைகோடி மனிதனுக்கும் பிறக்கும். மேலும் சிறுமி லியா லட்சுமிக்கு ஏற்பட்ட மரணம் இனி தமிழ்நாட்டில் மட்டுமின்றி இந்தியாவிலேயே எந்த குழந்தைகளுக்கும் ஏற்படக்கூடாது. அரசு பள்ளி, தனியார் பள்ளி, பொது இடங்கள் என அனைத்து இடங்களிலும் பாதுகாப்பற்ற முறையில் இருக்கும் அனைத்து கட்டமைப்புகளையும் அரசு சரி செய்ய வேண்டும். பெற்றோர்களும் கல்வியை மட்டுமே கருத்தில் கொள்ளாமல் குழந்தைகளின் பாதுகாப்பையும் கருத்தில் கொண்டு அடிப்படை வசதிகள் பொருந்திய பள்ளியில் குழந்தைகளை சேர்க்க வேண்டும். theethum nandrum செய்திகளுக்காக சா தமிழ்தென்றல்.